Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன skincareroutine பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய ஸ்கின் வந்து ஆக்னி பிம்பிள்ஸ்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, ஸ்கின் ரொம்ப டேனாக இருக்குது, ஸ்கின் வந்து கிளியர் ஸ்கின்னாகவே இல்லை, பார்க்குறதுக்கு ஸ்கின் ரொம்ப டல்லாக இருக்குது, நல்ல ஒரு க்ளோவிங் லுக்கும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். வெறும் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். உங்களுடைய ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ஒரு க்ளோவிங் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஆக்னி பிம்பிள்ஸ் எல்லாமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்கு தேவைப்படுறது அரப்பு. அரப்பு வந்து தலைக்கு வந்து பொடுகுக்காக எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஹேர் ஃபால் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதே இதை வந்து நீங்கள் ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸில் பிம்பிள் ஆக்னி ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்துங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரப்பு நான் எடுத்திருக்கேன். அரப்பு பவுட்ரு இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். தேவையான அளவுக்கு இதில் வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் வந்து தேவையான அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரோஸ் வாட்டர் அல்லது நார்மல் வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபேஸுக்கு பால் தயிர் எதுவுமே செட் ஆகலைன்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் அல்லது நார்மல் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸுக்கு, நெக்குக்கு, காதுக்கெல்லாம் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விடுங்க. காஞ்சதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய ஆக்னி, பிம்பிள்ஸு, டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னை வந்து கிளியர் ஸ்கின்னாக மாற்றும். சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இதில் நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல் எல்லாத்தையுமே வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து வாரத்துக்கு ரெண்டு நாட்கள் நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இந்த ஃபேஸ் பேக்கை ஃபேஸில் போட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் ஃபேஸுக்கு ஏதாச்சும் மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க. ஒன் வீக்லேயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு வர வர பிம்பிள்ஸு காணாமலே போயிடும். டார்க் ஸ்பாட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே டோட்டலாக ரிமூவ் ஆகி போகும். கிளியர் ஸ்கின்னாக இருக்கும். ஸ்கின் வந்து பார்க்குறதுக்கே தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, take care.